நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் மூன்று கிரக சேர்க்கைகள் வரிசையில நாம் இன்னைக்கு சூரியன், செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகமும் சேர்ந்தா என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பொது பலன்களாக பார்ப்போம். இப்ப சூரியன், செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகம் சேர்க்கை அவ்வளவு சிறப்பானதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே சனியே காரணமாக வருவார். ஏன்னா சனிக்கு சூரியனை கண்டாலும் சரி செவ்வாயை கண்டாலும் சரி கடுமையான ஒரு எரிச்சலுக்குள்ளாகக்கூடிய நிலையில வருவார். அந்த நிலையில இங்கே சனி இந்த சூரியனுடையும் செவ்வாயோடையும் இணையும் பொழுது கடுமையான கெடுபலங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகும். இங்கே சூரியன் செவ்வாய் இருவரும் ஒரு பக்கமும் சனி மறுபக்கமும் நிற்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. இங்கே சனி அதீதமான உக்கிரத்தோடு இருப்பார். இதன் காரணமாக சூரியன் செவ்வாய் இருவரின் காரகத்துவங்களும் ஆதிபத்தியமுமே பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய நிலையில வரும். சனி சூரியன் செவ்வாய் இருவரையுமே கடும் பகைவராக கருதக்கூடியவர். அதனால இந்த பாதிப்புக்குள்ளாகும். சனியும் தனது ஆதிபத்திய காரகத்துவத்தையும் தரக்கூடிய நிலையில இருக்க மாட்டார். அந்த விதத்திலையும் பாதிப்புகளுக்கு உள்ளாயிடும். அதனால பாத்தீங்கன்னா ஜாதகர் வாழ்க்கையில கடுமையான போராட்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும், கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள், சவால்களை சந்திக்கக்கூடிய நிலைகள், சவால்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜாதகருக்கு ஏற்படும். வெற்றி மறுக்கப்படும், அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யாது, வெற்றி மறுக்கப்படும் அல்லது சில சமயம் தாமதப்படும். தந்தை ஸ்தானம் பாதிக்கப்படக்கூடிய நிலையாகும். தந்தையோடு சுமூகமான போக்குகள் இருக்காது. தந்தையோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தந்தையை விட்டு தூரமாக வாழக்கூடிய நிலைகளும் சில ஜாதகர்களுக்கு ஏற்படும். தந்தையோடு பொதுவாக சொன்னால் தந்தையோடு விரோத போக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கட்டிடம், மிஷினரி தொடர்பான வேலைகள் செய்யக்கூடிய அமைப்புகள் ஜாதகருக்கு உண்டாகும். தனது பூர்வீகத்தை விட்டு தொலை தூரத்தில் வசிக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அரசு வகை விரோதங்கள், அரசு வகை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். சிலருக்கு தலைமறைவாக வாழ்க்கை வாழ நேரிடும். அதாவது தான் யாருன்னு தெரியாத ஊர்ல போய் வாழக்கூடிய நிலைன்னு எடுத்துக்கணும். அதிக ஆசை இல்லாமல் வாழும் பொழுது, எதிலுமே பற்று இல்லாமல் கிடைப்பதை கொண்டு திருப்திப்பட்டு கொண்டு வாழும் பொழுது அதிகமாக துன்பம் தராது. சமூக சேவை செய்து கொண்டு வாழும் பொழுது இந்த கிரக சேர்க்கை அதிகமான பாதிப்புகளை தராது. அதாவது பொது வாழ்க்கையாக வாழலாம், அடுத்தவர்களுக்காக வாழும் பொழுது அதிகமான பாதிப்புகளை இந்த கிரக சேர்க்கை தராது. பிறருக்கென வாழும் பொழுது ஜாதகர் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவுகளை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.